வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னுடைய துணையை உனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் உன்னுடைய துணைக்கு உன்னை பிடிக்குமா? அதுதான் உனக்கு சந்தேகமே. ஏன் எப்பொழுதும் நம்மிடம் ஏதாவது ஒரு கோபத்தை காட்டிக்கொண்டே இருக்கிறது? நம் பாசமாகத்தானே இருக்கிறோம், எல்லா விஷயத்தையும் பகிர்கிறோம். ஆனால் நம்முடைய துணை மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்வது கிடையாது. அப்படியே நம் போய் பாசமாக பேசினால் கூட நம்மை விரட்டுவது போலவே பேசுகிறது. நம்மை ஏன் இவ்வளவு அசிங்கப்படுத்துகிறது என்று உனக்கு மிக நாளாகவே சந்தேகம். ஆனால் உனக்கு சந்தேகம் என்றால் வேறு ஒரு நபர் என்ற சந்தேகம் என்பது கிடையாது. ஏன் இந்த மாற்றம் என்ற ஒரு சந்தேகம்தான். தங்கமே, இது எல்லாமே உன்னுடைய துணையிடம் வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் உன்னுடைய துணைக்கு முன்னேற்றம் இல்லாத ஒரே ஒரு விஷயம்தான் அந்த கோபத்தை எல்லாம் உன்னிடம் காட்டுகிறது. அதாவது உன்னுடைய துணையானது ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்குகிறது. அந்த காரியம் வெற்றி அடையாத பொழுது அந்த கோபத்தை யாரிடம் காட்டுவது என்று தெரியாமல் உன்னிடம் காட்டுகிறது. அவ்வளவுதான். மற்றபடி உன்னுடைய துணை உன் மீது பாசம் வைத்திருக்கிறது தான். நீயாக ஏதாவது போட்டு குழப்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை தேடினாலும் உனக்கு நான் தருவேன் என்று தெரியும். இந்த வாராகி தாயானவள் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து தருவாள் என்பது நிச்சயம் உனக்கு தெரியும். அந்த வாழ்க்கையில் நீ எதை கேட்டாலும், எந்த விஷயத்தை என்னிடம் இதை நீங்கள் தாருங்கள், எனக்கு இந்த விஷயம் வேண்டும், எனக்கு நீங்கள் செய்துதான் தர வேண்டும் என்று நீ கேட்டாலும் நிச்சயமாகவே நான் அந்த விஷயத்தை செய்து தருவேன். என்னுடைய பிள்ளைக்கு நான் செய்து தராமல் வேறு யாருக்கு நான் செய்து தர போகிறேன் சொல்? உன்னுடைய துணைக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிறேன். உன்னுடைய துணையும் நீயும் நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்கும்படி நானே செய்து உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும், அதாவது எந்த ஒரு கெட்டதுமே நடக்காமல் எல்லாமே சந்தோஷமாகவும் சுபமாகவும் நடக்கும் அளவுக்கு நான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து தருகிறேன். உன்னுடைய துணை உன்னிடம் இப்படி பேசுகிறதே, எப்பொழுதும் கோபமாக பேசுகிறதே என்றுதானே உனக்கு மன வருத்தமாக இருக்கிறது. உன்னுடைய துணைக்கு நான் நல்லதொரு வேலையையும் நல்லதொரு விஷயத்தையும் நான் செய்கிறேன். அப்பொழுது உன்னுடைய துணை உன்னிடம் கோபப்படாமல் சந்தோஷமாக பேசும் அல்லவா? நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு போதும் அம்மா. உனக்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை யாரும் எதுவும் சொல்லாத மாதிரி நான் பார்த்து கொள்வேன்.
உன்னுடைய துணைக்கு இப்பொழுதெல்லாம் என்ன பிரச்சனை என்றால், அது செய்யும் விஷயங்கள் தோற்று போகிறதே. அப்பொழுது நீ ஏதாவது நினைப்பாயா? உன்னுடைய வீட்டில் ஏதாவது நினைப்பார்களா? இல்லை சுற்றி இருப்பவர்கள் மதிக்க மாட்டார்களா என்ற ஒரு கவலை. அதனால்தான் உன்னிடம் அது பேசவே தயங்குகிறது. அதனால் இனிமேல் அது போன்றெல்லாம் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, உன்னுடைய துணையிடம் வாழ்க்கையிலும் சரி, முன்னேற்றத்தை நான் அள்ளி தருகிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் ஒன்று, முன்னேற்றம் வந்ததினால் எப்பொழுதும் குடும்பத்தின் மீது இருக்கும் ஒரு நல்ல பாசத்தை மட்டும் விட்டுவிடாதீர்கள். வேலை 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 என்று ஓடிக்கொண்டே இருக்காதீர்கள். உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நீங்கள் நேரத்தை செலவு செய்யுங்கள். என்னாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் துணையாக இருப்பேன். இன்று உங்களுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வந்ததினால் எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வரும் என்று நினைத்து உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் கலங்கிக் கொண்டே இருக்காதீர்கள். நல்ல விஷயங்களும் நடக்கும். காலம் முழுவதும் உங்களுக்கு நிறைய ஏற்றங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன் இந்த வருத்தம் என்றுதான் புரியவில்லை. எனக்கு இன்னொரு விஷயமும் புரியவில்லை. யார் மீதோ இருக்கும் கோபத்தை உன்னுடைய துணை உன் மீது காட்டுகிறது. சில சமயம் நீயும் அப்படித்தான் செய்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது என்றால் மற்றவரிடம் தான் காட்டுகிறாய். சில சமயம் என்னிடமே வந்து கோபமாக பேசுவாய். நீ உங்களால் தான் என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறது, உங்களை வணங்காவிட்டால் நான் இப்படியெல்லாம் இருந்திருப்பேனா என்று. ஏன் இருந்துதான் பாரேன், ஏன் கஷ்டப்பட்டு வணங்குகிறாய்? எல்லோரிடமும் கோபத்தை காட்டுவது போல என்னிடமும் கோபத்தை காட்டாதே. நான் ஏதாவது உனக்கு செய்யாமல் இருந்தால் மட்டும்தான் என்னிடம் பேச வேண்டும். கர்ம வினை அனைத்தையும் சேர்த்து வைத்துவிட்டு நான் செய்யவில்லை என்று சொல்லிக்கொண்டு இருந்தால் என்ன அர்த்தம்? என்னிடம் உன் கோபத்தை காட்டாதே. நான் ஒன்றும் உன்னிடம் வந்து நீ எனக்கு இதை செய்து தரவில்லை என்று நான் சொல்லவில்லை. நீயும் எனக்கு எத்தனையோ வாக்கு கொடுத்திருக்கிறாய். நீங்கள் எனக்கு இது செய்து தாருங்கள் அம்மா, நான் உங்களுக்கு அது செய்து தருகிறேன் என்று சொன்னாய். ஆனால் இதுவரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை நீ செய்தாயா? எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்யவில்லை தானே? அதனால் நான் என் மீது நீ எப்பொழுதும் கோபப்படக்கூடாது. நான் எல்லா விஷயத்தையும் உனக்காக ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு வாழ்க்கையில் உன்னை வாழ வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் 2 வருட காலத்திற்கு முன்பு நீ எப்படி இருந்தாய், இப்பொழுது எப்படி இருக்கிறாய் என்பதை சற்று யோசித்து பார்த்துவிட்டு என்னிடம் நீ பேசு. அப்பொழுது இருந்த வாழ்க்கைக்கும் இப்பொழுது இருக்கும் வாழ்க்கைக்கும் எவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறது என்பதை நீ பார்த்துவிட்டு பேசு. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒரு பொழுதும் நான் உன்னை தோற்று போக வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. ஒவ்வொரு நாளும் உனக்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறேன். கோபத்தை இருவரும் கட்டுப்படுத்துங்கள். உன்னுடைய துணையும் சரிதான். கோபம் வந்தால் யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசுகிறது. இதனால் தான் உங்கள் இருவருக்கும் இடையே அதிக பிரச்சனை வருகிறது. உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்லதாகவே இருக்கும். எப்பொழுதும் ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்கிறீர்களே தவிர தேவையுள்ள விஷயங்களாக புரோஜனமாக ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிக்கிறீர்களா? சண்டை சண்டை என்று ஒவ்வொரு நாளும் போடுகிறீர்கள். அதை பார்த்து விட்டுத்தான் இதற்கு மேல் உங்களை விட்டால் சரிப்பட்டு வராது என்றுதான் ஓடி வந்தேன். முதலில் விட்டு கொடுக்கும் மனதை வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் விட்டு கொடுத்து இருக்கிறீர்களோ அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். ஆனால் விட்டு கொடுக்காமல் உங்களுடைய இஷ்டத்திற்கு நீங்கள் இருந்தீர்களானால் நிச்சயமாக எதுவுமே மாறாது. நீங்கள் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் எப்பொழுது எல்லாம் கஷ்டம் வருகிறதோ அப்பொழுது எல்லாம் தட்டி கொடுங்கள். உங்களை விட வேறு யார் உங்களுக்கு தட்டி கொடுக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக செய்து தரவும் ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் நடத்தி தரவும் நான் இருக்கிறேன். பொறுமையும் நம்பிக்கையும் இருக்கும் உங்களிடம் நிச்சயமாக நான் இந்த வாராகியானவள் இருப்பேன். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனுடைய வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்குமே தவிர கோபம் எப்பொழுதும் ஜெயிக்க வைக்காது. அதுபோல யார் மீதோ இருக்கும் கோபத்தை யார் மீதும் காட்டி எந்த ஒரு உறவையும் இழந்து விடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கை நீங்கள்தான் பார்க்க வேண்டும், நீங்கள்தான் சரி செய்ய வேண்டும். உங்களுக்கு அனைத்துமாக நான் இருந்து நல்வழி நடத்துவேன். நீங்கள் போகும் பாதை தவறு, நீங்கள் போகும் பாதை சரி என்பதை நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன். தைரியமாக இருங்கள். என்னாலும் எப்பொழுதும் இந்த வாராகி ஆகிய என்னுடைய கருணை மழை உங்கள் மீது பொழிந்து கொண்டே இருக்கும். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.